வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் எஸ்எஸ் மீடியாவின் அண்மை செய்திகள். திபாவளி அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. தமிழர்கள் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவச வேட்டி, சேலை, கரும்பு, பொங்கல் தொகுப்பு பொருட்களுடன் ஆயிரம் ரொக்க பரிசையும் தமிழக அரசு ஆண்டுதோறும் அளித்து வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இரண்டாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு அளிக்க தமிழக அரசு ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொரோனா பொது முடக்கம் காரணமாக பொதுமக்களின் வாழ்வாதாரம் மாத கணக்கில் பாதிக்கப்பட்டுள்ளதால் தீபாவளி பண்டிகையை அவர்கள் சிறப்பாக கொண்டாடும் பொருட்டு இந்த ரொக்க பரிசை வழங்க அரசு தீவிரமாக ஆலோசித்து வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. அத்துடன் கொரோனாவை காரணம் காட்டி பொங்கல் பண்டிகைக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக கூடுதல் தொகை அளிப்பது குறித்து அரசு தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மார்ச் மாதம் இறுதியில் பொது முடக்கம் அறிவிக்கப்பட்ட போது பொதுமக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதை கருத்தில் கொண்டு ஏப்ரல் மாதம் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தலா ஆயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையாக தமிழக அரசு அறிவித்தது. ஆனால் மே மாதம் இறுதி வரை பொது முடக்கமும் அதன்பின் பல்வேறு கட்டுப்பாடுகள் தளர்வுகளுடனும் பொது முடக்கம் அமலில் இருப்பதாலும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தன. ஆனால் ஏப்ரலில் ஆயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கியதுடன் சரி, அதன்பின் ரேஷன் பொருட்களை இலவசமாக வழங்குவதாக தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மாதந்தோறும் அறிவித்து வருகிறார். இந்த நிலையில் தீபாவளி பண்டிகைக்கு இரண்டாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்க தமிழக அரசு ஆலோசித்து வருவதாக கசிந்துள்ள தகவல் எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலை கருத்தில் கொண்டா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்களிலும் எழுந்துள்ளது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.